சிவபெருமானின் பஞ்ச தலங்களில் அக்னி தலமாக விளங்குவது திருவண்ணாமலை. ஈசன் நெருப்பாக நின்று மலையாக குளிர்ந்த தலம். நினைத்தாலே முக்தி தரும் தலம். உமையவளுக்கு இடப்பாகத்தை அளித்து ஈசன் அம்மை அப்பராக திகழும் தலம் என்று பல்வேறு சிறப்புகளை கொண்டது திருவண்ணாமலை. திருவண்ணாமலையை சுற்றி கிரிவலம் மேற்கொண்டால் தீராத நோய்களும் தீரும், அனைத்து பாவங்களும் விலகி மோட்சம் கிட்டும் என்பது ஐதீகம். ஊழ்வினை அதாவது பிறவி பிணி நீங்க திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்தால் மட்டுமே முடியும் என்பது ஐதீகம். கிரி என்றால் மலை, வலம் என்றால் சுற்றுதல், அதாவது மலையை சுற்றி வருவது கிரிவலம் என்று சொல்லப்படுகிறது. உலகிலிருக்கும் பழமையான மலைகளுள் திருவண்ணாமலையும் ஒன்று. கிரிவலம் உருவான வரலாற்றை பற்றியும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பல்வேறு புராண வரலாற்றினை தெரிந்து கொள்வோம். கிரிவலத்தை முதன் முதலில் தொடங்கியவர் யார் என்பதை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளலாம். உலகில் இருக்கக்கூடிய பழமையான மலைகளுள் திருவண்ணாமலையும் ஒன்று. இதனுடைய வயது இருநூத்தி அறுபது கோடி வருடங்கள் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள். ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒரு மீட்டர் உயரத்துடன் பதினான்கு கிலோமீட்டர் சுற்றளவுடன் கம்பீரமாக காட்சியளிக்கிறது திருவண்ணாமலை. மலையை சுற்றிலும் எண்கோண வடிவில் எட்டு சிவலிங்கங்கள் அமைந்துள்ளது. இவை இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானியலிங்கம் ஆகியவை. இந்த லிங்கங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ஆதி அண்ணாமலை, திருநேர் அண்ணாமலை, சந்திர சூரிய லிங்கங்கள், பதினாறு விநாயகர் கோவில்கள், ஏழு முருகன் கோவில்கள், ஆதி காமாட்சி அம்மன் என்று மொத்தம் தொண்ணூத்தொன்பது கோவில்கள் கொண்ட தெய்வீக பாதைதான் கிரிவல பாதை. திருவண்ணாமலை தலத்தில்தான் முதன் முதலில் லிங்க வழிபாடு தொடங்கியது. மகா சிவராத்திரி தொடங்கியதும் இந்த தலத்தில்தான் என்று புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜோதியாக தோன்றிய பிறகு மலையாக அமர்ந்த அண்ணாமலையாரே இங்கு கிரிவலத்தை தொடங்கி வைத்தார். அவர் நடத்திய ஒரு திருவிளையாடல்தான் கிரிவலம் தோன்ற காரணமாக அமைந்தது. அந்த திருவிளையாடலில் திருவண்ணாமலையில் முதன் முதலில் கிரிவலம் சென்றது பார்வதி தேவிதான். இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய புராண கதையை பற்றி பார்க்கலாம். ஒரு தடவை கைலாயத்தில் சிவபெருமானின் இரு கண்களையும் பார்வதி தேவி மூடியதால் உலகம் இருண்டு உயிரினங்கள் அனைத்தும் தவிக்க நேரிட்டது. இதனால் பார்வதி தேவிக்கு தோஷம் ஏற்பட்டது. அந்த தோஷத்திற்கு பரிகாரம் தேட வேண்டிய நிலை ஏற்பட்டதால் பார்வதி தேவி திருவண்ணாமலைக்கு வந்து தவம் இருந்தார். அவர் தவத்தைக் கண்டு மனமருந்திய சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்தார். வேண்டிய வரம் கேள் என்று கூறினார். அதற்கு பார்வதி தேவி, உங்களை என்றென்றும் பிரியாது இருக்கும்படி உங்கள் உடலில் பாதியை தந்தருள வேண்டும் என்று கேட்கிறார். உடனே சிவபெருமான், அப்படியானால் நீ என்னை சுற்றி வர வேண்டும் என்று கூறுகிறார். அதை ஏற்றுக்கொண்ட பார்வதி தேவி திருவண்ணாமலையில் ஈசன் மலையாக வீற்றிருப்பதால் அந்த மலையை சுற்றத் தொடங்கினார். மலையை வலம் வருவது என்பது சிவபெருமானை சுற்றி வருவதற்கு சமம் என்பதை உணர்ந்ததால் அவர் தலைமீது கைகூப்பி வலம் வந்தார். சிவபெருமான் கிரிவல பாதையில் திருநீர் அண்ணாமலையார் அருகே ரிஷப வாகனத்திலும் ஈசான பகுதியில் ஒளி ரூபத்திலும் இரண்டு இடங்களில் காட்சி கொடுத்து ஆசிர்வதித்தார். பின்னர் தனது உடலில் இடது பாகத்தை வழங்கி தன்னோடு ஐக்கியமாக்கிக் கொண்டு அர்த்த நாரீஸ்வராக காட்சி கொடுத்தார். அப்போது பார்வதி தேவி, நான் உங்களை சுற்றி வந்ததால் என்னை ஆசீர்வதித்ததைப் போல திருவண்ணாமலையில் கிரிவலம் வரும் ஒவ்வொரு பக்தர்களுக்கும் அருள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு சிவபெருமான் சம்மதித்தார். இந்த முறையில்தான் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லும் நடைமுறை பழக்கத்திற்கு வந்தது. பார்வதி தேவியை தொடர்ந்து மற்ற கடவுள்கள், தேவர்கள், ரிஷிகள், சித்தர்கள், மகான்கள் என அனைத்து தரப்பினரும் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து ஈசனாகிய அண்ணாமலையாரின் அருளை பெற்றனர். இதனைத் தொடர்ந்து சித்தர்களின் வழிகாட்டுதலின் பேரில் சாதாரண மனிதர்களும் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லும் நடைமுறை பழக்கத்திற்கு வந்தது. ஆனால் கால ஓட்டத்தில் மனிதர்கள் கிரிவலம் செல்வது கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து மறைந்து போனது. சித்தர்கள், ரிஷிகள், மகான்கள் மட்டும் அங்கு அருவ வடிவில் கிரிவலம் மேற்கொண்டு ஈசனின் அருளை பெற்று வந்தனர். இந்த நிலையில் மூவேந்தர்கள் ஆட்சியின் போது கிரிவலத்தின் மகிமையை தெரிந்து கொள்ளும் வாய்ப்பு உருவானது. அந்த வாய்ப்பை இந்த உலகிற்கு பெற்றுத்தந்த சிறப்பு ஒரு பாண்டிய மன்னனுக்கு கிடைத்தது. அந்த பாண்டிய மன்னனின் பெயர் வஜ்ராந்தகன். ஒரு தடவை அவன் வேட்டையாடுவதற்காக காட்டிற்கு சென்றான். அப்போது அழகான புனுகு பூனையை பார்க்கிறான். இந்த புனுகு பூனையை பற்றி நான் இந்த இடத்தில் சொல்லியே ஆகணும். புனுகு பூனை என்று சொல்லக்கூடிய விலங்கிடம் இருந்துதான் வாசனைமிக்க ஜவ்வாது தயாரிக்கப்படுகிறது. காட்டில் திரியும் இந்த பூனையை கூண்டில் அடைத்து வளர்ப்பாங்க. கூண்டின் நடுவில் இருக்கும் கம்பிகளில் தனது ஆசனவாய் பகுதியை அந்த பூனை அடிக்கடி தேய்க்குமாம். இந்த சமயத்தில் அதன் உடலில் இருந்த மெழுகு போன்ற பொருள் கம்பியில் ஒட்டி கொள்ளுமாம். இதைதான் புனுகு அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடன் சந்தன பவுடரை கலந்துவிட்டால் ஆளை அசத்தக்கூடிய வாசனை வீசும். இதைதான் ஜவ்வாது என்று சொல்லுவோம். இப்போது கடைகளில் கிடைக்கக்கூடிய ஜவ்வாது பொருட்கள் பெரும்பாலும் ஜரிகையானதுதான். பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளில் புனுகு பூனைகளை வளர்த்து ஜவ்வாது எடுக்கிறாங்க. ஆனால் இதன் விலை மிகவும் அதிகம். அந்த காலத்தில் சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவத்தில் இதை பயன்படுத்தினாங்க. சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். இந்த புனுகு பூனையை பார்த்த மன்னன் அந்த பூனையை பிடிக்க முயற்சி செய்தான். ஆனால் அது அவனிடமிருந்து தப்பி ஓடியது. இருந்த போதிலும் மன்னன் தனது குதிரையில் விடாமல் விரட்டி கொண்டே சென்றான். அந்த பூனையோ அருணாச்சல மலையை அடைந்தது. இருந்தாலும் மன்னன் வஜ்ராந்தகன் தொடர்ந்து அந்த பூனையை விரட்டிட்டே போறான். அந்த பூனை திருவண்ணாமலையை கிரிவலம் போல சுற்றி வந்தது. மலையை முழுமையாக சுற்றி முடிந்ததும் அந்த பூனை ஒரு இடத்தில் கீழே விழுந்து இறந்துடுது. அந்த சமயத்தில் மன்னனை சுமந்து வந்த குதிரையும் கீழே விழுந்து உயிரை விட்டது.
மன்னன் மட்டும் உயிர் தப்பினான். அப்போது ஒரு அதிசயம் நடந்தது. குதிரையும் பூனையும் கந்தர்வர்களாக மாறி காட்சியளிக்கிறாங்க. அவர்கள் இருவரும் விண்ணுலகம் செல்ல தயாராகிறாங்க. பார்த்து ஆச்சரியமடைந்த மன்னன் வஜ்ராந்தகன் அவர்கள் இருவரிடமும் நீங்கள் யார், எதற்காக இந்த திருவிளையாடல் நடக்கிறது என்று கேட்கிறார். அப்போது அவர்கள் முன் ஜென்மத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை தெரிவித்தனர். நாங்கள் இருவரும் வித்யாக்காரர்கள். ஒரு தடவை துர்வாச முனிவர் இருந்த வனத்திற்குள் சென்று அங்கிருந்த செடி கொடிகளை நாங்கள் நாசமாக்கிவிட்டோம். இதனால் ஆத்திரமடைந்த அவர் எங்கள் இருவரையும் பூனையாகவும் குதிரையாகவும் மாறும்படி சாபம் கொடுத்து விட்டார். பிறகு அவரே எங்களுக்கு சாப விமோச்சனத்திற்கான வழியையும் தெரிவித்தார். திருவண்ணாமலைக்கு சென்று வசித்து வாருங்கள். ஒரு காலத்தில் வஜ்ராந்தகம் என்ற மன்னன் வருவான். அவன் மூலம் உங்களுக்கு சாப விமோசனம் கிடைக்கும் என்றார். அதன்படி நாங்கள் இருவரும் திருவண்ணாமலைக்கு வந்து வசித்து வந்தோம். நீங்கள் விரட்டியதால் நாங்கள் சிவபெருமானே மலையாகி இருக்கும் இந்த புண்ணிய மலையை கிரிவலமாக வரும் வாய்ப்பு கிடைத்தது. இதனால் நாங்கள் பாவங்களிலிருந்து விடுபட்டுள்ளோம் என்று கூறினார். நீ இந்த மலையை நடந்து வராமல் குதிரையில் வந்ததால் உனக்கு இந்த கிரிவலத்திற்கான பலன் கிடைக்கவில்லை. உனக்கு அனைத்து செல்வமும் முக்தியும் வேண்டுமென்றால் இந்த மலையை நடந்து கிரிவலம் செல்ல வேண்டும். எங்களுக்கு முக்தி கிடைத்ததால் விடைபெறுகிறோம் என்று கூறிவிட்டு விண்ணுலகம் சென்று விட்டனர். அதன் பிறகு வஜ்ராந்தகன் மன்னனுக்கு திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்தால் ஈசனின் அருளை பெற்று அத்தனை சிறப்புகளையும் பெற முடியும் என்ற உண்மை தெரிய வந்தது. மிகவும் மகிழ்ச்சியடைந்த அவன் உடனடியாக மன்னன் என்ற பதவியிலிருந்து விலகினார். ஆட்சி பொறுப்பை தன் மகன் ரத்னாங்கத பாண்டியனிடம் ஒப்படைத்துவிட்டு திருவண்ணாமலைக்கு வந்து தினமும் கிரிவலம் செய்ய ஆரம்பித்தார். அதோடு நாட்டு மக்களையும் கிரிவலம் செல்ல வைத்தார். அதன் பிறகே திருவண்ணாமலை கிரிவலம் பார்ப்புகழும் வகையில் பரவியது. இதற்கிடையே சித்தர் பெருமக்களும் கிரிவலத்தின் சிறப்பை மக்களுக்கு உணர்த்தினார்கள். திருவண்ணாமலை ஜோதிலிங்க வடிவமாகி பிறகு ஸ்ரீ சக்கர வடிவத்தில் அமைந்துள்ள உலகின் உன்னதமான மலை என்பதையும், அதை சுற்றி வந்தால் பிறவி பிணிகள் அனைத்தும் தீரும் என்பதையும் சாதாரண மனிதர்களிடம் சித்தர்கள் தெரிய வைத்தனர். இதனால் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்பவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் உயர்ந்தது. திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்தால் என்னென்ன பலன்களை பெறலாம் என்று அருணாச்சல புராணம் உள்பட பல்வேறு புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மலையை சுற்றி நடந்து வந்த சிவந்த பாதங்களை கண்டாலே நாலாவித பாவங்களும் காணாமல் போய்விடும். கிரிவலம் வருபவர்களின் காலடி தூசு ஒருவரது உடலில் பட்டாலே அவரை பிடித்த தோஷங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் என்று அருணாச்சல புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் கிரிவலம் வரவேண்டும் என்று சொன்னாலே போதும், பிரம்மகத்தி தோஷம் தீர்ந்துவிடும். ஒரு அடி எடுத்து வைத்தால் யாகங்கள் செய்த பலன் கிடைக்கும். இரண்டடி எடுத்து வைத்தால் ராஜ பதவியை பெறக்கூடிய யாகம் செய்த பலன் கிடைக்கும். மூன்றாவது அடியை எடுத்து வைத்தால் தானம் செய்த பலன் கிடைக்கும். நாலாவது அடியை எடுத்து வைத்தால் அஷ்டாங்க யோக பலன் கிடைக்கும். கிரிவலம் தொடங்குவதற்கு முன்பு திருவண்ணாமலையில் கோவிலுக்கு அருகே இருக்கக்கூடிய பூத நாராயணனை தரிசித்து அனுமதி பெற வேண்டும். பூத நாராயணன் தான் திருவண்ணாமலையின் காவல் தெய்வம். அவரை வணங்கிவிட்டு புறப்பட்டால் எந்தவித இடையூறும் இல்லாமல் கிரிவலத்தை முடிக்க முடியும் என்பது நம்பிக்கை. பின்னர் வழியில் உள்ள இரட்டை பிள்ளையாரை வணங்க வேண்டும். அதன் பிறகு ஆலயம் சென்று அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்பிகையும் தரிசிக்க வேண்டும். அதன் பிறகு கோபுரங்களில் ராஜகோபுரத்தை வணங்கிவிட்டு மலையை வலம் வர தொடங்க வேண்டும். கிரிவலத்தை இப்படிதான் தொடங்க வேண்டும் என்பது நியதி. கிரிவலம் செல்வதற்கு அனைத்து நாட்களுமே உகந்த தினம்தான். அதிலும் பௌர்ணமி தினத்தில் மேற்கொள்ளக்கூடிய கிரிவலத்திற்கு மற்ற தினங்களை விடவும் அதிக சிறப்பு இருக்குது. ஊழ்வினையை நீக்கும் திருவண்ணாமலையை நினைத்தாலே பாவங்கள் தீரும். வலம் வர வேண்டும் என்று நினைத்த மாத்திரத்தில் சகல தோஷங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். கிரிவலம் மேற்கொள்வதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன கிழமைகளில் என்னென்ன நன்மைகள் என்று பார்த்தால், ஞாயிற்றுக்கிழமை சிவலோக பதவி கிடைக்கும். திங்கட்கிழமை இந்திர பதவி. செவ்வாய்க்கிழமை கிரிவலம் வந்தால் கடன் வறுமை நீங்கும். புதன்கிழமை கலைகளில் தேர்ச்சியும் முக்தியும் கிடைக்கும். வியாழக்கிழமை ஞானம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை வைகுண்ட பதவி கிடைக்கும். சனிக்கிழமை பிறவிப்பிணி அகலும். கிரிவலம் வந்து சிவபெருமானிடம் பார்வதி தேவி பலன் பெற்றது ஒரு பௌர்ணமி தினம். எனவேதான் பௌர்ணமியில் கிரிவலம் செய்வது கூடுதல் பலன்களை தருவதாக ஞானிகளும் யோகிகளும் கூறுகின்றனர். பொதுவாக திருவண்ணாமலையில் எந்த தினத்திலும் எப்போது வேண்டுமானாலும் கிரிவலம் செல்லலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.